பாஸ்கல் விதி மற்றும் அதன் பயன்பாடுகள். பாஸ்கல் விதி எளிமையான விளக்கம். நம்மிடம் தண்ணீர் நிறைந்த ஒரு பந்து இருப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். நாம் பந்தை ஒரு இடத்தில் அழுத்தினால் அழுத்தம் எல்லா இடங்களிலும் பரவுவதை உணர்வோம். பாஸ்கலின் விதி இதை பற்றியதுதான். பாஸ்கலின் விதி பந்தில் வெளிப்புற அழுத்தத்தை கொடுக்கிறோம். எனவே தண்ணீர் எல்லா துளைகளிலிருந்தும் வெளியேறுகிறது. திரவத்தின் ஒரு புள்ளியில் செலுத்தப்படும் அழுத்தம் அனைத்து திசைகளிலும் சமமாக பரவுகிறது. பிரெஞ்சு விஞ்ஞானியான பிளேஸ் பாஸ்கல் இதை கண்டறிந்தார். ஒரு திரவத்தில் உள்ள ஒரு புள்ளியில் அழுத்தம் மாறினால் அந்த மாறுபாடு மதிப்பு குறையாமல் திரவம் முழுவதற்கும் பரப்பப்படுகிறது. ஒரு திரவத்தில் உள்ள ஒரு புள்ளியில் அழுத்தம் மாறினால் அந்த மாறுபாடு மதிப்பு குறையாமல் திரவம் முழுவதற்கும் பரப்பப்படுகிறது. நீரியல் தூக்கி கனமான பொருட்களை எளிதாக தூக்குதல். ஒரு சிறிய தள்ளுதல் எப்படி ஒரு பெரிய பொருளை தூக்கும் என்பதை பற்றி பேசலாம். பாஸ்கல் விதிக்கு நன்றி. ஒரு கேள்வி. ஒரு கேரேஜில் கார் உயரே தூக்கி நிறுத்தியிருப்பதை இங்கே யார் பார்த்திருக்கிறீர்கள்? எல்லோரும் பார்த்திருப்போம். ஆமாம், அதுதான் உண்மையில் பாஸ்கலின் விதி. செயல்பாடு. இரண்டு பிஸ்டன்கள் திரவத்தால் நிரப்பப்பட்ட ஒரு குழாய் மூலம் இணைக்கப்பட்டுள்ளதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். படத்தை கவனமாக பார்க்கவும். இரண்டு பிஸ்டன்கள் திரவத்தால் நிரப்பப்பட்ட ஒரு குழாய் மூலம் இணைக்கப்பட்டுள்ளதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். சிறிய பிஸ்டனில் சிறிய பரப்பு ஏ ஒன் ஆகும். பெரிய பிஸ்டனின் பெரிய பரப்பு ஏ டூ ஆகும். நாம் சிறிய பிஸ்டனை சிறிய விசை எஃப் ஒன் ஆல் கீழே தள்ளும்போது அது திரவத்தில் அழுத்தத்தை உருவாக்குகிறது. சிறிய பிஸ்டனில் எஃப் ஒன் என்ற விசையை சிறிய விசையை தருகிறோம். இது திரவத்தில் P என்ற அழுத்தத்தை உருவாக்குகிறது.
பாஸ்கலின் விதிப்படி இந்த அழுத்தம் திரவத்தின் வழியாக பயணித்து பெரிய பிஸ்டனை மேலே தள்ளுகிறது. பெரிய பிஸ்டன் பெரிய பரப்பை கொண்டிருப்பதால் அதே அழுத்தத்துடன் ஒரு கனமான பொருளை எஃப் டூவை தூக்க முடியும். பெரிய பிஸ்டனில் எஃப் டூ என்ற கனமான பொருளை எஃப் ஒன் என்ற சிறிய விசை தூக்குகிறது. ஆனால் சிறிய பிஸ்டன் நகர்ந்த தொலைவு அதிகமாகவும் சிறிய பிஸ்டன் நகர்ந்த தொலைவு கம்மியாகவும் இருக்கும். ஏனென்றால் திரவத்தின் பருமன் மாறாது, செய்யப்பட்ட வேலை மாறாது. F one X one equals F two X two. வாய்ப்பாடு: அழுத்தம் P equals விசை டிவைடட் பை பரப்பு. இரண்டு பிஸ்டன்களிலும் அழுத்தம் ஒன்றுதான். இதுதான் பாஸ்கலின் கொள்கை. P two equals P one. P two என்பதை F two by A two என்றும் P one என்பதை F one by A one என்றும் எழுதலாம். F two equals A two divided by A one multiply F one. இங்கு A two எப்பொழுதும் A one ஐ விட அதிகமாக இருக்கும். இதனால் F two எப்பொழுதும் F one ஐ விட அதிகமாக இருக்கும். A two divided by A one என்பது இயந்திர லாபமாகும். இயந்திர லாபம் equals A two divided by A one. இயந்திர லாபம் என்பது அமைப்பால் விசை எவ்வளவு பெருக்கப்பட்டுள்ளது என்பதை கூறுகிறது. இது ஒரு சிறிய பரப்பு A one இல் பயன்படுத்தப்படும் ஒரு சிறிய விசை F one எவ்வாறு பெரிய பரப்பு A two வை பயன்படுத்தி ஒரு பெரிய விசையை F two வை உயர்த்த முடியும் என்பதை காட்டுகிறது. இந்த அமைப்பு விசையை பெருக்குகிறது, அதனால்தான் நாம் அதை விசை பெருக்கி என்று அழைக்கிறோம். சிறிய பிஸ்டனில் கொடுக்கப்பட்ட ஒரு சிறிய விசை பெரிய பிஸ்டனின் மிக கனமான ஒன்றை தூக்குவது இப்படித்தான், ஒரு கேரேஜில் ஒரு கார் தூக்குவது போல. நீரியல் தூக்கி சமம் விசை பெருக்கி. மீள் பார்வை. மீண்டும் சுருக்கமாக பார்ப்போம். பாஸ்கலின் விதி: ஒரு திரவத்தில் அழுத்தம் சமமாக பரவுகிறது. நீரியல் தூக்கி குறைந்த விசையுடன் கனமான பொருட்களை தூக்க அழுத்தத்தை பயன்படுத்துகிறது. சிறிய விசை கூட்டல் பெரிய பரப்பளவு சமம் பெரிய தூக்கும் சக்தி.